வணக்கம். நிகழும் மங்களகரமான குரோதி தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி பிறக்கப் போகிறது. சித்திரை மாதத்தில் குரு பகவான் மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடையப் போகிறார். சனி பகவான் கும்ப ராசியில் பயணம் செய்கிறார். அதிசார சனியால் குரோதி ஆண்டில் ராகு சனி சேர்க்கை ஏற்படப் போகிறது. குரோதி ஆண்டில் கிரகங்களின் மாற்றங்களால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்ன பலன் கிடைக்கப் போகிறது என்று பார்க்கலாம். குரோதி சிம்ம ராசி சித்திரை மாதம் 18ஆம் தேதி குரு பெயர்ச்சி நிகழப்போகிறது. குரு பகவான் மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு 12 ஆண்டுகளுக்கு பிறகு சென்று அமரப்போகிறார். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சித்திரை முதல் தொழில் குருவாக 10ஆம் வீட்டில் வந்து அமரப்போகிறார். தொழில் ஸ்தான குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு 2, 4, 6ஆம் வீடுகளின் மீது விழப்போகிறது. சனி பகவானும் கண்டச்சனியாக அமர்ந்து உங்கள் ராசியை பார்வையிடுகிறார். பதவி யோகம். 10இல் குரு வந்தால் பதவியில் மாற்றம் வரும். பிசினஸ், தொழில், வியாபாரத்தில் மாற்றம் வரும். பதவியில் புரமோசன் கிடைக்கும். சொத்து, வண்டி வாகனம் வாங்கலாம். உத்தியோக உயர்வை தரும். குருவின் பார்வை உங்க ராசிக்கு 2, 4, 6ஆம் வீடுகளின் மீது விழுகிறது. உங்க குடும்பம் குதூகலமாகும். பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். பணப்பிரச்சினை நீங்கும். வெளிநாடு வேலை, புதிய பதவிகள் தேடி வரும். படித்து முடித்துவிட்டு வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். புதிய பொறுப்புகள் வரும். இடமாற்றங்கள் ஏற்படும். வெளிநாடுகளில் வேலை செய்பவர்கள் கவனம். மேலதிகாரிகளின் உத்தரவுக்கு கட்டுப்படுங்கள். வீண் தர்க்கம் வேண்டாம். வீடு நிலம் வாங்கலாம். வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்யலாம். குரு பார்வையால் யோகம். குரு பார்வையால் குடும்பத்தில் சுப காரியம் நடைபெறும். 4ஆம் வீட்டில் குரு பார்வை விழுவதால் வேலையில் இடம் மாற்றம் ஏற்படும். சுகமும் சந்தோஷமும் ஏற்படும். சிலருக்கு வீடு மாற்றம் நிகழ வாய்ப்பு உள்ளது. 6ஆம் வீட்டில் குருவின் பார்வை விழுகிறது. கடன் பிரச்சினை நீங்கும். எதிரிகள் தொல்லை நீங்கும். சனி பகவான் கண்டச்சனியாக உங்கள் ராசிக்கு நேர் எதிரே சனி பகவான் ஆண்டு முழுவதும் அமர்ந்திருப்பதால் வேலையில் பொறுப்பும் குடும்ப பாரமும் தானாகவே வந்து உங்கள் தலையில் உட்கார்ந்து கொள்ளும். பணியிடங்களில் பேசும் போது கவனம் தேவை. இருப்பதை விட்டுவிட்டு பறப்பதற்கு ஆசைப்பட வேண்டாம்.
சுபகாரியங்கள் நடக்க சற்று போராட வேண்டியிருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. சனி தரும் சச யோகத்தால் செல்வம் வீடு தேடி வரும். காதல் மலரும். உங்கள் செலவுகளை குறைத்து சேமிக்கத் தொடங்குங்கள். சகோதரர்களிடம் அதிக உரிமை எடுத்துக்கொள்ள வேண்டாம். பிள்ளைகளின் எதிர்காலத்துக்காக கொஞ்சம் சேமிக்கத் தொடங்குவீர்கள். சிலருக்கு காதல் மலரும், திருமணம் நடைபெறும். நீண்ட நாட்களாக பிரிந்திருந்த தம்பதிகள் குரோதி ஆண்டில் ஒன்று சேருவார்கள். ராகு கேது. குரோதி ஆண்டு முழுவதும் ராகு பகவான் உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் பயணம் செய்வார். தனவாக்கு ஸ்தானத்தில் பயணம் செய்வதால் தடைகளை தாண்டி வெற்றி பெறப்போகிறீர்கள். மனக்கவலைகள் நீங்கும். போட்டிகளை சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். பேச்சை உங்கள் கண்ட்ரோலில் வைத்துக் கொள்ளுங்கள். வெற்றிகள் தேடி வரும். இந்த ஆண்டு முழுவதும் பண விஷயத்தில் வாக்கு கொடுப்பதை தவிர்த்து விடுங்கள். எந்த இக்கட்டான சூழ்நிலையையும் மன உறுதியுடன் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். மே மாதத்திற்கு பிறகு வெற்றிகள் உங்களுக்கு தேடி வரப்போகிறது. குரோதி ஆண்டில் கிரகங்களின் பயணம் சாதகமாக இருப்பதால் மகிழ்ச்சியில் திளைக்கப் போகிறீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.